பெருங்காயத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெரினியல் என்னும் சிறு மர வகையின் பிசின்தான் பெருங்காயம் என்பது. இது இந்தியாவில் பஞ்சாப், காஷ்மீர் ஆகிய பகுதிகளிலும் வெளிநாடுகளில் ஈரான், ஆப்கானிஸ்தான், துருக்கி, பெஷாவர் போன்ற இடங்களிலும் இந்த சிறு மரம் நன்றாக விளைகிறது. மார்ச், ஏப்ரல் மாதங்களில் பூ பூப்பதற்கு முன்பாக நான்கு ஐந்து வருடங்களாக வளர்ந்து வந்துள்ள சிறு மரத்தின் கேரட் வடிவத்திலான வேர் பகுதிகளை நறுக்கி அதன் மேல் பகுதியை மண்ணாலும் காய்ந்த குச்சிகளாலும் மூடி வைப்பார்கள். சில நாட்களுக்கு பிறகு வேரின் நறுக்கிய பகுதியிலிருந்து பால் போன்று வடிந்துள்ள பிசினை சுரண்டி எடுத்து விடுவார்கள். மறுபடியும் வேரை நறுக்கி சில நாட்கள் அதில் படிந்துள்ள கோந்து போன்ற பகுதியை சுரண்டி விடுவார்கள். இப்படியாக வேரை நறுக்க நறுக்க வெளிப்படும் பிசின் முழுவதுமாக வரும் வரை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பார்கள். பெருங்காயத்தை நாம் பெரும்பாலும் சமையலில் நறுமணம் ஊட்டக்கூடிய பொருளாகவே பயன்படுத்துகிறோம். ஆனால் இதற்கென்று பிரத்யேகமான மருத்துவ பயன்கள் உண்டு. காரமும் கசப்பும் கொண்ட பெருங்காயம் சுவை நரம்புகளை தூண்டி ருசியை உண்டாக்கும் குணம் கொண்டது. தானும் எளிதில் ஜீரணமாகி மற்ற உணவுகளையும் சீக்கிரத்தில் செரிக்க வை. வாயு கோளாறை விரைவிலேயே சரி செய்யும் மருந்து இது. தசைகளுக்கு பலம் கொடுக்கும். பெருங்காயம் உஷ்ணத்தை தரக்கூடியது. இது கூர்மையானதும் ஊடுருவும் தன்மையுடையதுமாகும். இது வாதத்தையும் கபத்தையும் கண்டிக்கிறது, பித்தத்தை உயர்த்துகிறது. இது வயிறு உப்பல், கிருமி ஆகியவைகளின் சிகிச்சைக்கும் குடற்புழு அகற்றியாகவும் பயன்படும். இது ஒரு நல்ல வாய்வகற்றி. உணவுப் பொருட்களை ஜீரணம் செய்வதில் உதவி செய்கிறது. இது அதிகமாக வாத நோய்களில் உபயோகிக்கப்படுகிறது. இது எப்போதும் உள்ள இருமலுக்கு கோழை அகற்றியாக பயன்படுத்தப்படுகிறது. மேலும் நீரேற்றத்தையும் சவ்வுகளின் வீக்கத்தையும் நீக்குகிறது. சுவாச நோயிலும் வயிற்றில் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் குடற்கிருமிகளை வெளிப்படுத்தவும் பயனுடையதாகிறது. நரம்பு தளர்ச்சியால் ஏற்படும் மூர்ச்சை நோயிலும் வலிப்பு நோயிலும் இது சம்பந்தமான நரம்பு கோளாறுகளிலும் மிகவும் பயனுடையதாகிறது. பிரசவத்திற்கு பிறகு நஞ்சு கொடியை வெளியேற்ற கொடுக்கப்படுகிறது. பெருங்காயத்தை எண்ணெயில் கரைய வைத்து காயங்களுக்கு மேலே பூசினால் வலி குறையும். எண்ணெயிலிட்டு காய்ச்சி காதுக்கிட காது வலி தீரும். இதை பொரித்து உபயோகப்படுத்தலே நலம். பச்சையாக உபயோகித்தால் வாந்தி உண்டாகும். இதை நீர்விட்டு உரசி மார்பின் மீது பற்றிட குழந்தைகளுக்கு உண்டாகும் கக்குவான் குணப்படும். பிரசவத்தின் பின் அழுக்கை வெளிப்படுத்த பெருங்காயத்தை பொரித்து வெள்ளைப்பூண்டு பனை வெல்லத்துடன் சேர்த்து காலையில் கொடுக்கலாம். அல்லது சாதத்தின் உள்ளே வைத்து அப்படியே சாப்பிட பலன் கிடைக்கும். கோழி முட்டை மஞ்சள் கருவுடன் பெருங்காயத்தை கூட்டி கொடுக்க வறட்டு இருமல் பக்கவலி நீங்கும். இரத்த சர்க்கரை அளவை குறைக்க பாகற்காயில் பெருங்காயத்தை சேர்த்து சாப்பிடலாம். பெருங்காயத்தை தண்ணீரில் கலந்து பருகினால் தலைவலி மற்றும் கடுமையான ஒற்றை தலைவலி நீங்கும். அதிலும் எலுமிச்சை பானத்துடன் ஒரு சிட்டிகை பெருங்காயம் கலந்து குடித்தால் பல்வலி நீங்கும். பெருங்காயம் மிக சிறந்த ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக செயல்பட்டு உடம்பின் அணுக்களை பாதுகாக்கும். பெண்களுக்கு மாதவிடாயினால் ஏற்படும் பிரச்சனைகளான வயிற்றுவலி, சதைப்பிடிப்பு, ஒழுங்கற்ற மாதவிலக்கு காலம் மற்றும் வாயுகளிலிருந்து நிவாரணம் தருகிறது பெருங்காயம். பெருங்காயத்தை தேன் மற்றும் இஞ்சியுடன் கலந்து குடித்தால் சுவாச கோளாறுகளான வறட்டு இருமல், ஆஸ்துமா, மார்புச்சளி போன்றவைகள் குணமாகும். பெருங்காயம் சர்க்கரை நோய்க்கு மிகவும் நல்லது.